வாழ்க்கைக்கு ரொம்ப மிக முக்கியமானது டாக்டர் வள்ளுவர். இந்த டாக்டர் வள்ளுவர் புத்தகத்தில் வந்து நமக்கு வந்து ஒரு 2 in 1 சொல்கிற மாதிரி டாக்டராகவும் இந்த புத்தகம் இருக்குது, இலக்கியமாகவும் இருக்குது. அந்த வகையில் இது ரொம்ப முக்கியமானதாக நினைக்கிறேன். இதை எழுதுனது வந்து டாக்டர் எஸ் முருகசுந்தரம். அவர் வந்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு மேலாக சென்னையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு தோல் டாக்டர். அவர் ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட். அவர் சென்னையில் முக்கியமான 2 ஒரு மருத்துவமனைகளை வந்து அவர் வச்சிருக்காரு, நடத்துகிறாரு. ஸோ அவர் வந்து தமிழ் மீது ரொம்ப ஆர்வமும் அக்கறையும் கொண்டவர். தன்னுடைய மருத்துவ தொழிலுக்கு இடையில தான் வந்து இந்த புத்தகங்கள், கட்டுரைகள் எழுதுறது, இந்த மாதிரி ஆய்வு கட்டுரைகள் எழுதுறது, கொஞ்சம் இலக்கியத்தில் இருந்த முக்கியமான மருத்துவ குறிப்புகள்லாம் எடுத்து புத்தகமாக எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஏற்கனவே வந்து இளைஞர்களுக்கான இன்றியமையாத 25 குறள்கள்னு சொல்லிட்டு மிக முக்கியமான அந்த 1330 திருக்குறளிலிருந்து 25 திருக்குறள் எடுத்ததுக்கான விளக்கம் கொடுத்துருந்தார். இதில் வந்து டாக்டர் வள்ளுவர்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து நமக்கு வந்து ஒரு ஞானியாக தெரியும், இல்லை அவர் வந்து ஒரு தத்துவவாதியாக தெரியும், அவர் நம்ம சங்க இலக்கியவாதியாக தெரியும், ஒரு கவிஞராக எப்படி வேணாலும் நமக்கு அது தெரியும். ஆனால் அவர் வந்து ஒரு மருத்துவர் அப்படிங்கிற அந்த இவர் மருத்துவராக இருக்கிறதுனால வள்ளுவர் வந்து எந்த வகையில் நமக்கு ஒரு மருத்துவராக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு 50 திருக்குறள்களை எடுத்துகிட்டு இதில் வந்து அழகாக விளக்கம் கொடுக்குறாரு. மிக முக்கியமானது, நம்ம வந்து மருத்துவமனைக்கே போக வேண்டிய தேவை இருக்காது. உணவை வந்து ஒழுங்காக நம்ம சாப்பிட்டு சரியான நேரத்தில் சரியான அளவில் சரியான உணவை சாப்பிட்டா அப்படிங்கிற ஒரு இது நமக்கு எல்லாருக்குமே திருமூலர்லேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க. திருவள்ளுவரும் அதுதான் சொல்கிறாரு. இதில் கூட நான் வந்து எனக்கு ரொம்ப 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 மிக முக்கியமான ஒரு திருக்குறள் எடுத்த உடனே எனக்கு வந்தது, அதை நான் குறித்து வச்சுக்கிட்டேன். இந்த புத்தகத்தை பற்றி பேசும்போது நம்ம கண்டிப்பாக அதை பற்றி படிக்கணும்னு சொல்லிட்டு இதில் வந்து 35வது குறளாக வந்து ஒரு குறளை பற்றி சொல்கிறாரு. திருக்குறள்களை வந்து ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்து அதுக்கப்புறம் அதோட தமிழ் விளக்கமும் கொடுக்குறாரு. சில இடங்களில் வந்து ஆங்கில விளக்கமும் கொடுக்குறாரு. அப்படிங்கிற வகையில் இந்த புத்தகமும் ரொம்ப மிக முக்கியமான ஒரு புத்தகம். அளவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் தங்கும் கழிவேர் இறையான் கண் நோய் அப்படின்றது அந்த திருக்குறள். இது உண்மையே நான் ஏற்கனவே இதை படித்திருக்கேன், படித்து ரொம்ப வியந்த ஒரு திருக்குறள். இதில் வந்து டாக்டர் வள்ளுவர் அந்த குறள் இடம்பெற்றிருக்குது. இதில் என்னென்னா அளவறிந்து உண்பான் கண், ஒரு கண், அது சாப்பாட்டை வந்து அளவாக சாப்பிட்ணும். அவங்ககிட்ட எப்போவுமே வந்து இன்பம் வந்து, அதாவது ஆரோக்கியம், இன்பம் வந்து தங்கும். அது மாதிரி நிரந்தரமாக தங்கும். அந்த மாதிரி நிரந்தரமாக வந்து நோய் தங்கிவிடும். யார்கிட்ட அப்படின்னா கழிவேறு இறையான் கண். அது அளவு கடந்த உணவு சாப்பிட்றாங்க இல்லையா, அளவுக்கு மீறின உணவு சாப்பிட்றவங்க கிட்ட நோய் எப்படி தங்கும் அப்படின்னா அளவறிந்து சாப்பிட்றவங்க கிட்ட இன்பம் போல் தங்குங்கிறார். ஸோ ரெண்டுலேயும் வந்து வேற எதுவும் உதாரணங்களை வேற எங்கேருந்து அவர் எடுக்கல பாருங்க, அந்த உணவுக்குள்ளேருந்தே இருக்கிறாரு. இன்பமும் நோயும் வந்து அந்த உணவுக்குள்ளேருந்தே வருது. ரொம்ப மிக முக்கியமான ஒரு திருக்குறள். இதை வந்து டாக்டர் எடுத்துகிட்டு அழகாக வந்து உணவு எப்படி சாப்பிட்ணும், எவ்வளோ சாப்பிட்ணும், எப்போ சாப்பிட்ணும், அளவுக்கு மீறி சாப்பிட்டா என்னென்ன பிரச்சனைகள் வரும், நம்ம ஏன் வந்து உணவில் வந்து நம்ம இவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்கிறார். உணவு தான் நமக்கான ஒரே எனர்ஜி இல்லைங்களா? ஸோ அந்த உணவை வந்து நம்ம சரியாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுல வந்து இந்த புத்தகம் வந்து சொல்லுது. இது ஒரு உதாரணம் தான், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு அப்படிங்கிற மாதிரி தான் இது. ஸோ ரொம்ப அற்புதமாக வந்து இந்த புத்தகம் மிக மிக முக்கியமாக எல்லோரும் வந்து கையில் வந்து ஒரு வச்சுக்க வேண்டிய ஒரு புத்தகம் நான் நம்புகிறேன். அதை தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். டாக்டர் வள்ளுவர், ஆசிரியர் வந்து முருகசுந்தரம், சென்னையின் புகழ் பெற்ற தோல் மருத்துவர். இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துனதுல ரொம்ப மகிழ்ச்சி.